அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Sri Vinayaka Real Estate சேனலில் பார்க்க போகிறது ஒரு அருமையான தோட்டம், பஞ்சாயத்து தார் சாலையிலே அமைந்துள்ளது. இதில் மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது, இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை அமர்த்தி வச்சுக்கோங்க, ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படுற இடமா இருந்ததுன்னா உடனே கால் பண்ணிவிட்டு நேரடியாக வாங்க, சைட் விசிட் பார்ப்போம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச இடமா இருந்தால் உடனே வாங்கிக்கலாங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் சேனல் லைக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி உங்களோட கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்கள் இருந்ததுன்னா போஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து வற்றாத தண்ணீருடன் அமைந்துள்ள ஏழு ஏக்கர் விவசாய நிலங்க விற்பனைக்குள்ள இருக்குது. ஃபுல்லுமே நெல்லுங்க. ஏழு ஏக்கர் முழுவதுமாக நெற்பயிர் எல்லாமே கதிரோடு இருக்குது. பாருங்கள் வீடியோவில். தண்ணீர் அதே மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணீர் பாருங்கள் மேலேயே இருக்குது. ஒரே இடத்துல அட்ஜாயினில் ரெண்டு கிணறுங்க. பாருங்கள், இந்த ரெண்டு கிணறு சென்டரில் மட்டும் சிறிய ஒரு கரை, ஒரு ஐந்து ஆறு அடி அகலத்தில் ஒரு கரை இருக்குது. ரெண்டு கிணறுமே ஆழமான கிணறு. ஏழு ஏக்கருமே பாஞ்சு மீதி தண்ணீர் கிடக்குங்க. அந்தளவுக்கு தண்ணீர் வளம் மிகுதியான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. தண்ணீர் பிரச்சனையே இல்லை. இது வந்து பார்த்திங்கனாக்கா இடையில பார்த்திங்கன்னா ஒரு மழைநீர் செல்லக்கூடிய ஒரு வாய்க்கால் இருக்குது. அதற்கு இடதுபுறமாக இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த லேண்டுங்க. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா சுமார் ஒரு நாலு ஏக்கர் அளவுக்கு இருக்குங்க. இதில் பாருங்கள், எல்லாம் பச்சை பசேல்னு அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மழை இல்லாமல் ரொம்ப வறண்டு போயிருந்தது தமிழ்நாடு. அந்த அப்போ கூட இந்த கிணத்துல தண்ணீர் இருந்து இவர் சேல்ஸ் பண்ணனதாக சொல்கிறாங்க. அதனால் தண்ணீர் பிரச்சனையாக இல்லை.
அது மாதிரி பார்த்திங்கனாக்கா இந்த சிறிய மழைநீர் செல்லக்கூடிய வாய்க்காலுக்கும் தெற்கு புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு இரண்டு ஏக்கர் அளவுக்கு இருக்குது. அதுலேயே ஒரு கிணறு இருக்குங்க. அதில் ஒரு சர்வீஸ் இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் மேங்கிணறு, அதில் ஆழம் கொஞ்சம் குறைவானது. இந்த இரண்டு கிணறுமே போதுமானது. இந்த ஏழு ஏக்கருக்கும் தண்ணீர் பாஞ்சு மிகுதியாகவே இருக்குது. அதனால் இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு ஏக்கரில் கிட்டத்தட்ட மூணு சர்வீஸ் இருக்குங்க. மூணு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, மூணு கிணறு இருக்குது. பஞ்சாயத்து தார் சாலையில் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் அடி வருங்க. தொள்ளாயிரம் அடிக்கும் குறையாமல் இருக்குது. நல்ல ரோடு பேஸுங்க. அது மாதிரி ஒரு ஏக்கர் மட்டும் பார்த்திங்கன்னா இந்த ரோட்டுக்கும் அப்படியே பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ஏக்கர் இருக்குது. அது வந்து ஏரி வாய்க்கால் பாசனமும் உண்டு. அந்த அதை ஒட்டி போகக்கூடிய பாதையில் போகணும் அந்த ஒரு ஏக்கருக்கு மட்டும். மீதி எல்லாமே ஆறு ஏக்கர் பார்த்திங்கன்னா எல்லாமே தார் ரோடு பேஸு. அருமையான இடம். ஃபுல்லாக முப்போகமும் நெல் விளையக்கூடிய ஏரியாவில் அருமையான எல்லா லொக்கேஷன்லேயும் அமைஞ்சிருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சி மாவட்டம்னு பார்த்தீங்கன்னாக்கா துறையூர்லேருந்து பெரம்பலூர் செல்லும் சாலை, பெருமாள் மலை அடிவாரத்துக்கும் மிக அருகாமையில் அமைஞ்சிருக்கு. அதனால் போக்குவரத்துக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. இந்த ரோட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் பஸ் ரோடுங்க. அதனால் பஸ் அடிக்கடி இந்த ரோட்டில் போயிட்டு வந்துட்டுருக்கும். அங்கேருந்து இறங்கி கூட நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. அதனால் நல்ல பாதை வசதி இருக்குது. அங்கேருந்தே பார்த்திங்கன்னா துறையூர்லேருந்து அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தொலைவு வரலாங்க. அதனால் நல்ல ரோடு வசதியோடு அமைஞ்சிருக்கு. அருமையான சொத்து. வேணுங்கிறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அது மாதிரி நான் இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சில வீடியோக்களில் விலை சொல்லியிருப்போம், சில வீடியோக்களில் விலை சொல்லாமல் இருப்போம். ஆனால் அனைத்து வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு தெளிவாக கொடுத்துருப்பேன். அது மாதிரி லேண்டு ஓனர்கிட்டே டைரெக்டாக இருக்குங்க. நேரடி வியாபாரம். உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னா நேரடியாக போய் பார்ப்போம். சைட் விசிட் பார்த்துட்டு ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசி முடிச்சிக்கலாங்க. நான் இதனுடைய விலை விவரம் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நேரடியாக போவோம். சைட் விசிட் பார்த்துட்டு ஓனர்கிட்டயே டைரெக்டாக நீங்களே பேசி ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.